அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, ஒரு மூணு நாளாக பதிவு போட முடியல. கொஞ்சம் பர்சனலாக ஒரு மேரேஜு, இப்போ உறவுகளோட இருக்க வேண்டிய காலகட்டங்கள் ஆச்சு. அதனால் இந்த ரெண்டு மூணு நாள் போடாததுக்கு சாரி. இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி இரவு பன்னெண்டு முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு எட்டு முப்பது வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா இரவு எட்டு முப்பத்தி மு முப்பது வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி திதி சரியில்லாத ஒரு காரணத்தினால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அம்சமான ஒரு நாளாக இருக்குது. சுப காரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக கிடையாது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினொன்றுக்கும் இருக்குது. நல்ல நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பதினொன்று முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போது அஷ்டமி திதி செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா எதுவும் கிடையாது. அஷ்டமி திதியில் தானியம், இடம், சிற்பம், ரத்தினங்கள், நகைகள், அதாவது அழகு சம்மந்தப்பட்டதோ இல்லைன்னா ஆயுதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யறதுக்கு நல்லதாக இருக்கும் அஷ்டமி திதி. சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு திதி கிடையாது. அதே மாதிரி சில தப்பான விஷயங்கள் தூண்டும், அதை செய்யாமல் இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். இப்போ பரணி நட்சத்திரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ந நட்சத்திரத்தில் ஆயுதம் பயன்படுத்துறதுக்கு, நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு, கதிர் இருக்க, மாடு வாங்க, அடுப்பு வாங்க, தானியம் களஞ்சியத்தில் வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கும் இந்த ஒரு நட்சத்திரம் பொருத்தமாக இருக்காது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. மற்றபடி சராசரி ஒரு நாளாக தான் இந்த நாளாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துட்டோம்னா மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப ராசிக்கு முயற்சி, மிதுன ராசிக்கு ஆதாயம், கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு பக்தி, கன்னி ராசிக்கு இடைஞ்சல், துலாம் ராசிக்கு வெற்றி, கண் விருச்சிக ராசிக்கு இன்சொல், தனுசு ராசிக்கு சந்தோஷம், மகர ராசிக்கு போட்டி, கும்ப ராசிக்கு அச்சம், மீன ராசிக்கு தடுமாற்றம். இது நாள் முழுக்க ஒரு சந்திரனோட இடத்தை வச்சு இந்த ஒற்றை வார்த்தை ராசி பலன் அமையும். இப்போ ராசி பலன், விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமையும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. சந்திரன் உங்களோட ராசியில் இருக்குது. அதே மாதிரி மற்ற கிரக நிலைகளும் உங்களுக்கு ஓரளவுக்கு தடுமாற்றம் ஏற்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது விஷயமா இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யதார்த்தமாக நீங்கள் நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டு சோர்வு இருக்கிறத தவிர்த்துட்டு மகிழ்ச்சியாக வச்சுருந்தீங்கன்னா நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை செய்கிற இடத்துல புதிய பொறுப்புகளுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செய்கிறது நல்லது. இப்போ வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக சில சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கு. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பும் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசாக பிரச்சனை பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுமை இழக்காமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக எடுத்துக்கிட்டு சீரியஸாக எடுத்துக்கிட்டு டென்ஷன் ஆகாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் அமைதியாக உங்களுக்கு போக வாய்ப்பு உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா வீட்டில் வந்து குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். அது அத்தியாவசிய செலவாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சோர்வும் மந்தமும் இருக்கிறதுனால கொஞ்சம் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்தில் ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து செலவுகள் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் பணத்தால் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளவையும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், பேசும்போது வார்த்தையில் கவனமாக பேசலைன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. சில சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் ஊழியர்களால் ஒரு சின்ன சப்போர்ட் இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். பண விஷயத்தில் சின்னதாக இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பொறுமையும் உறுதியும் இன்றைக்கி உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை இன்றைக்கி நீங்கள் பாசிட்டிவாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ரிலாக்ஸாகவும் அமைதியாகவும் இன்றைக்கி நாளை வேலை செய்யணும். எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாதீங்க. இல்லைன்னா உங்களோட வேலைகளில் திருப்தி இல்லாத ஒரு நாளாக அமைய வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செயல்படுறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உறவுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. மனசு விட்டு பேசுகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே அவசியமாக தேவைப்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற பணம் உங்களுக்கு பத்தாது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்தி சேமிக்க முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் அழுத்தமும் ப்ரெஷர்னால டென்ஷனும் இருக்கிற மாதிரி இருக்குது. யோகா செய்கிறது, ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். நல்ல ஒரு ஆற்றல் மிக்க தெளிவான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஒரு சிலருக்கு பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் சுப செய்திகள் விடை கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. உங்களோட சுய வளர்ச்சியில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் வளர்ச்சிகள் நிறையவே இருக்குது. நாளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே இருக்குது. சுபகாரிய விஷயங்கள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பழைய நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறந்த ஒரு நாளாக இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறம்பட செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கும். உங்களை நீங்கள் செய்யக்கூடிய விதத்தில் சரியாக திட்டமிட்டு கவனமாக செய்கிறது உங்களுக்கு பல சாதனைகளையும் பல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலை செய்கிறது நல்லது. ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லாவே ஒரு இனிமையான ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் மனசு விட்டு சில விஷயங்களை, கருத்து வேறுபாடுகளை களையிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மாலை நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கட்டுப்படுத்தி சேமிப்பு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நேரத்துக்கு சாப்பிட்டாலே போதும். இல்லைன்னா தேவையில்லாமல் ஜீரண கோளாறு, அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்கும். சாதகமான பலனும் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஓரளவுக்கு பண வரவு இருக்குது. அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் வர பணத்தை வச்சு கடன்களை அடைக்கவும் முடியும்.
வேலை விஷயமா, தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்குது. பசங்க இன்றைக்கி பொறுப்போடு நடந்துக்குவாங்க. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட குடும்பத்தை பொறுத்தளவுக்கு பெற்றோரோட ஆதரவும் கூட பிறந்தவங்களோட ஆதரவும் இருக்குது. நண்பர்களை சந்திச்சோ இல்லைன்னா கூட தொழிலில் பார்ட்னர்கள் கூட பேசியோ தொழில் முன்னேற்றத்துக்காக எடு சில விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளும் முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை திறம்பட செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். தெளிவான மனநிலையோட உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. தொழிலையும் கொஞ்சம் முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. ஆனால் சின்ன சின்ன விஷயத்தில் புரிதல் தப்பாக போக வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. சில விஷயங்களை சீரியஸாக எடுத்துக்காமல் கேஷுவலாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனால் செலவுகள் வந்து அத்தியாவசிய செலவுகள்ங்கிறனால கவலை இல்லை. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா, கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு லைஸாக லைட்டாக உடம்பு வலியோ முதுகு வலியோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டால் எடுத்துக்கிறதும் நல்லதாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சில மனமகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் நடைபெற வாய்ப்பு இருக்குது. பசங்க இன்றைக்கி பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையும். ஆரோக்கியத்தில் பா பாதிப்பு இருக்கும், ஆனால் அது குறையவும் வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமா எடுக்கிற முயற்சிகள் நல்ல பலனை பெற்றுத்தர மாதிரி இருக்குது. பணவரவு இருக்கும், ஆனாலும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு தேவைப்படுமான்னு கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையிலையும் கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு உங்களுக்கு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் எண்ணங்களோட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் கவனமாக பே நடந்துக்கிறது அவசியமாக இருக்கும். வேலையில் சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக திட்டமிட்டு செய்ய செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காம நாளை கொண்டு போகிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமான நாளாக இருக்குது. பசங்களால் சில நன்மைகள் இருக்கிறதுனால மனசு விட்டு துணையோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடவும் குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்கிற நாளாகவும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. கவனமாக கொஞ்சம் செலவுகளை கவன பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கடன்கள் அடையிறதுக்கும் நல்ல வாய்ப்பாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெருசாக பாதிப்பும் கிடையாது. நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்குது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதீங்க, அது நல்லதாக இல்லை. மன அழுத்தம் தராமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாத்துலேயும் பின்விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. தடை தாமதங்கள் நிறையவே இருக்குது. மனசில் தேவையில்லாத குழப்பத்தினால செய்யக்கூடிய காரியங்களில் பதட்டத்தோடு செய்யாமல் நிதானமாக செய்கிறது நல்லது. வெளியிடங்களில் இல்லைன்னா அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போது தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிருங்க. இல்லைன்னா வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வண்டி ஓட்டும் போதோ இல்லை மிஷினில் வேலை செய்யும் போதோ கொஞ்சம் கவனமாக வேலை செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது, வருத்தப்படாமல் பார்த்துக்கங்க. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பு அவசியமாக தேவைப்படுது. நம்பிக்கை மேலே உழைப்பு நம்பி உழைப்பு மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு சில சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூட செ வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. அதை வச்சு வருத்தப்படாதீங்க. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறம்பட செய்கிறது மட்டுமே இன்றைக்கி உங்களோட இலக்காக இருக்கட்டும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனக்குழப்பம், குடும்பத்துக்குள்ளேயும் துணைக்கிட்டையும் சின்ன சின்ன விஷயத்தில் கூட குற்றம் காண்ற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்ல ஒரு புரிதல் இல்லாமல் பிரச்சனைகளை அதிகமாக்க வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் சாதகமாக இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குகிற நிலை இருக்குது. கடன் வாங்காமல் இன்றைக்கி உங்களோட செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பா அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை தரும். ஆனாலும் அதை செய்ய வேண்டிய கடமை, அதை செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காங்க எடுத்துக்காமல் கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தாராள தனவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல யோகம் நிறையவே இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். உத்தியோக ரீதியான பயணங்களால் வெளி வட் வட்டார நட்பு நல்லாவே இருக்குது. எடுத்த விஷயங்கள் சில காரியங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாகவே அமைகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்கள் பேச்சில் ஒரு நட்பான அணுகுமுறையும் சந்தோஷமான மனநிலையும் இருக்குது. அது வந்து நல்ல ஒரு கூட இருக்கிறவங்க, குடும்பத்தோட இருக்கிறவங்களோட நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களா இருக்கும். இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக உங்களால் நேரத்துக்கு முடிக்க முடியும். ஓய்வு இல்லாமல் கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு செய்கிறதுனால சாதகமான பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. துணையோட சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கவும் இன்றைக்கி நாள் சந்தோஷமாக தான் இருக்குது. வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துக்கு உண்டான செலவுகள், அத்தியாவசிய செலவுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவலைப்படாமல் செலவு செய்யுங்க. அது வந்து நல்ல பலனைத்தான் தரும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கூட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சந்தோஷமாக இனிமையாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உறவினர்களோட வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல இன்னைக்கு நிறைய விஷயங்கள், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை விஷயமா பயணங்களில் லாபகரமான பலன்கள் உண்டு. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்னைக்கு நாள் சின்ன சின்னதாக ஏமாற்றம் இருந்தாலும் உங்களோட லட்சியங்களை அடையறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன் தரும். எந்த ஒரு மனசில் வருத்தம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்ல சாதகமான பலன் தெரியும். ச சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான முன்னேற்றம் தெரிய வாய்ப்புண்டு. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்தாலும் அதை வந்து திட்டமிட்டு நேரத்தால் நேரத்தில் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தவறுகள் இல்லாமல் தவறுகள் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு பேரும் பாராட்டும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் செய்கிற நாள் எண்ணங்கள் மேலோங்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே சில பேச்சுவார்த்தைகள் நடத்தவும் வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இனிமையான தருணங்கள் நிறையவே துணக்கூட இன்னைக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு குடும்பத்தோட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள் இருக்குது. அது குடும்பத்துக்கும் சந்தோஷத்துக்கும் உண்டான செலவு. கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா போதும், சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதும் நல்ல ஒரு ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறதும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பொறுப்புகள் அதிகம், பதட்டங்கள் அதிகம், நிறைய வந்து விரயங்களும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டமான மனநிலை காரணமாக செய்யக்கூடிய காரியத்தில் தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் இருக்குது, அது மூலிமா அலைச்சல் இருக்கும், உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைய போராட வேண்டியிருக்கு. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு மனசுலேயும் புத்திலையும் பொறுமையும் அமைதியும் அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி நண்பர்கள் வழியில் ஒரு சில உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு உங்களுக்கு கொஞ்சம் தெம்பு தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகம், நிறைவாக நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட மேலதிகாரிகள்கிட்ட பேர் எடுக்கிறதுக்கு, நல்ல பேர் எடுக்கிறதுக்கு உதவியாக இல்லை. அது தடு தடை இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களோட வே வேலையை கவனமாக திட்டமிட்டு தவறுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் தட துணக்கூட இன்றைக்கி மிதமான பலன்கள் தான் இருக்குது. சில புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்னதாக கடன் வாங்குகிற வாய்ப்பு இருக்குது. அதாவது குடும்பத்துக்கு உண்டான செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்கி தான் இன்றைக்கி நாளை தள்ள வேண்டியிருக்கு. கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை பதார்த்தங்களை தவிர்க்கிறதும் ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர்க்கிறதும் நல்லதாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத விஷயத்தில் விஷயங்கள் நிறைய நடக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசுலேயும் சரி குடும்பத்துலேயும் சரி ஒரு தெளிவில்லாத மனநிலை உங்ககிட்ட இருக்குது. வேலை விஷயமா ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடோ இல்லைன்னா தெய்வ வழிபாடும் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. இன்றைக்கி உங்களோட வசதிகளை பெருக்கிக் கொள்றதுக்கு யோசிப்பீங்க. ஆனால் செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழ்நிலை அதை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க செய்கிற தவறுகள் நீங்கள் வந்து உங்களை பொறுப்பேற்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் திட்டு வாங்காமல் பார்த்துக்கணுன்னா அவங்க செய்கிற வேலையும் நீங்கள் மேற்பார்வை பார்க்குறது நல்லது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக பழகிறதும் அவசியமாக இருக்குது. அவங்க செய்கிறாங்கன்னு நீங்கள் மெத்தனமாக இருக்காதீங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பேசும்போது கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. சிக்கல்கள் வந்து பிரச்சனைகளோ விவாதங்களோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை ஓரளவுக்கு வரவு இருந்தாலும் செலவு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காதீங்க, கடைசி நேரத்தில் முழிக்காதீங்க, செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறதோ ஓய்வு எடுக்கிறதோ நல்லதாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றம் மிக்க சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. திடீர் பணவரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. அதன் மூலிமா இன்னைக்கு நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் அமையும். பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் வரும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்ககிட்ட ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. சுறுசுறுப்பாக உங்களோட செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு சாதகமான பலன்களோட இன்னைக்கு நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நிறைய வெற்றிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. உங்களோட வேலைகளுக்கு சிறந்த பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. சில சாதனைகளும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்பாடு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமான நாள், இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பணமும் இருக்குது. ஜாலியாக குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சில அற்புதமான சில பிடித்தமான விஷயங்களை பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்கும்.
இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட இன்னைக்கு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நிறையவே இருக்குது. குடும்ப விஷயத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுவும் நல்ல ஒரு அத்தியாவசிய செலவாக இருக்கிறதுனால திருப்தியான மனநிலை தான். எந்த ஒரு கவலையும் இல்லை, வருத்தப்படாத ஒரு நாளாக தான் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. நல்ல ஒரு சுகவாசியான வாழ்க்கை இன்னைக்கு இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக இன்னைக்கு குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மனசுக்கும் உடலுக்கும் நல்ல ஒரு தெம்பும் ஆரோக்கியமும் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சில விஷயங்களில் ஆர்வம் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் விஷயமா எடுக்கிற புதிய முயற்சிகளில் குடும்பத்தாரோட ஆதரவு இருக்குது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பல விஷயங்களை உணர்ச்சி பூர்வமாக கையாளுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் நிறையவே தோன்றா மாதிரி இருக்கும். வருத்தங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நெகட்டிவ் எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம நாள் முழுக்க பாசிட்டிவாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. எதிர்பாராத உதவி எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வர பணத்தில் கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அது கொஞ்சம் ஒரு சிலருக்கு வெற்றியாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு அலைச்சலும் தரா மாதிரி தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களை நம்பி கொடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சில விஷயங்களை பேசி தீர்க்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பசங்களோட எதிர்காலத்தை எண்ணி அதுக்குண்டான விவாதங்கள் வாக்குவாதங்கள் செய்ய வாய்ப்பு இருக்குது. கருத்து பரிமாற்றம் நல்லாவே இருக்கும். கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சந்தோஷமாகவே போகும். குடும்பத்தோட சில முடிவுகளை எடுக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு விட செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நிறைய பணம் சம்பாதிச்சாலும் குடும்பத்துக்கு உண்டான செலவுகள் இருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு செய்கிறத கட்டுப்படுத்துறது நல்லது. ஆன்மீக காரியங்களுக்காகவும் செலவு இன்றைக்கி பயன்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் குழப்பமும் தான் சின்ன பிரச்சனைகள். மற்றபடி இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அதுக்கு இதுக்கு முன்னாடி இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷப ராசிக்கு சில சாதகமான பலன்களை நானே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது நான் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். இது அடுத்த ராசிகளுக்கும் தேவைன்னா நீங்கள் அதுலேயே ஒரு ஆஃபரும் கொடுத்துருக்கேன். அந்த ஆஃபரை பார்த்துட்டு அதன் மூலிமா பயனடைகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் விருப்பப்படி தான் அது நடக்கும். எதுவுமே இங்கே கட்டாயம் கிடையாது. சுயஜாதகம் பார்த்து உங்களோட வாழ்க்கையில் மேம்படுத்த இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.